மூல உபதேசத்தை நீங்க தெரிஞ்சிருந்தா மட்டும்தான் இந்த உபதேசத்துல நீங்க நிலைச்சிருக்க முடியும், இந்த உபதேசத்தை நீங்க கேட்க முடியும். வேதத்துல செய் என்று சொல்லி செய்யக்கூடிய காரியங்களை, செய்ய வேண்டிய காரியத்தை சொல்லியிருக்க இருநூத்தி நாற்பத்தெட்டு தடவை இந்த காரியத்தை செய், இந்த காரியத்தை செய் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. எத்தனை தடவை? இருநூற்றி நாற்பத்தெட்டு தடவை சொல்லியிருக்கு. செய்யாதே என்கிற வார்த்தை முன்னூற்றி அறுபத்தஞ்சு தடவை சொல்லியிருக்கு. நல்லா புரிஞ்சுக்கணும். முன்னூற்றி அறுபத்தஞ்சு தடவை சொல்லியிருக்கு. இதை செய்யாத, இதை செய்யாத அப்படின்னு சொல்லி முன்னூற்றி அறுபத்தஞ்சு தடவை சொல்லியிருக்கு. முதல்ல புரிஞ்சுக்கணும். செய்ய வேண்டியதை இருநூற்றி நாற்பத்தி எட்டு காரியத்தை சொல்லியிருக்கு. செய்யக்கூடாததை முன்னூற்றி அறுபத்தஞ்சு காரியம் செய்யக்கூடாது என்பதை முழு வேதாகமத்திலும் சொல்லப்பட்டு இருக்கிறதை நாம் பார்க்க முடியும். வேத புஸ்தகம் எழுதப்பட்ட வார்த்தை சொல்லுங்க, இது எழுதப்பட்ட வார்த்தை. இதுக்கு என்ன சொல்லுவாங்கன்னா லோகோஸ். என்னது? லோகோஸ். இது எழுதப்பட்ட வார்த்தை. இந்த எழுதப்பட்ட வார்த்தையை திருத்தவே முடியாது. நல்லா புரிஞ்சுக்கிடணும். இந்த எழுதப்பட்ட வார்த்தையை திருத்த முடியாது. இங்க கவனிங்க, என்ன பாருங்க, இந்த எழுதப்பட்ட வார்த்தையை யாராலையும் திருத்தவே முடியாது. யாராலையும் திருத்தவே முடியாது. ஆனால் நான் இப்ப அந்த ஒன்னு ரெண்டு தீமோத்தேயு மூணாவது அதிகாரத்தை வாசிச்சுட்டு நான் இப்ப உங்ககிட்ட பேசுறேன் தெரியுமா? இந்த வார்த்தை ரேமா வார்த்தை. என்ன வார்த்தை? இந்த வா இதுக்கு பேரு லோகோஸ். தேவன் எழுதின வார்த்தைக்கு பேரு என்னது? லோகோஸ். ஆனா நான் பேசுற வார்த்தை ரேமா. சொல்லுங்க, ரேமா, வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை. என்ன வார்த்தை? எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட வார்த்தை.